அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு திருக்குறளில் அறத்துப்பாலில் இல்லறவியலில் விருந்தோம்பல் பார்க்க போகிறோம். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இதோட அர்த்தம் என்னென்னா, இல்லறத்தை போற்றி வாழ்வது விருந்தினரை வரவேற்று அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காகவே. விருந்து புறத்தா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற் றன்று. விருந்து புறத்தா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற் றன்று. விருந்தினராக வந்தவரை வெளியே விட்டுவிட்டு சாகாத மருந்தாக இருந்தாலும் அதனை தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்க பண்பாடல்ல. விருந்தினராக வந்தவரை வெளியே விட்டுவிட்டு சாகாத மருந்தாக இருந்தாலும் அதனை தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்க பண்பாடல்ல. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று. விருந்தினரை நாள்தோறும் வரவேற்று மகிழ்பவரின் வாழ்க்கை அதன் காரணமாக துன்புற்றுக் கெட்டொழிவதில்லை. விருந்தினரை நாள்தோறும் வரவேற்று மகிழ்பவரின் வாழ்க்கை அதன் காரணமாக துன்பமுற்று கெட்டொழிவதில்லை. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். அகனமர்ந்து செய்யான் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். பொருள்: மன மகிழ்ச்சியை முகமலர்ச்சியால் காட்டி விருந்தினரை வரவேற்பவர் வீட்டில் அமர்ந்து செல்வம் எனும் திருமகள் வாழ்வாள். மன மகிழ்ச்சியை முகமலர்ச்சியால் காட்டி விருந்தினரை வரவேற்பவர் வீட்டில் அமர்ந்து செல்வம் எனும் திருமகள் வாழ்வாள்.
ஒரு கொஷின் எழுதுறதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது.
வித்தும் இடல்வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். விருந்தினருக்கு முதலில் உணவளித்து மிஞ்சியதை உண்டு வாழும் பண்பாளன் தன் நிலத்திற்குரிய விதையைக் கூட விருந்தோம்பலுக்குப் பயன்படுத்தாமல் இருப்பானா? செவ்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்வருந்து வாணாத் தவர்க்கு. செவ்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்வருந்து வாணாத் தவர்க்கு. பொருள்: வந்த விருந்தினரை உபசரித்து அவர்களை வழியனுப்பி வைக்கும் போது மேலும்.